மார் கோலத்திலேயே விசியாவயத்திலேயோ எங்களம்மாவே, நான் வெள்ளை கீழி பொன் பறந்த பெத்த மாதாவே.
வாங்கி பாடுங்கப்பா. ஏ வெள்ள தாளத்திலே வீமார் காலத்திலே விதியாவாயத்திலே எங்கள் அம்மாவே, நான் வெள்ளகிரி பெண் பறந்தான் பெற்ற மாதாவே.
ஏ வெள்ளை கீழிக்கு ஏத்ததாரே வீமனே தேடிருந்தா வீதி திரும்ப மாட்டா எங்களம்மாவே. நான் வெள்ளை கீழி சோம்ப மாட்டேன் பெத்த மாதாவே.
ஏ வெள்ளகிலிக்கு ஏத்ததாரு வீமர தேடிருந்தா வீதி திரும்ப மாட்டேன் எங்கள் அம்மாவே, நான் வெள்ளகிளி சோம்ப மாட்டேன் பெத்த மாதாவே.
ஏ நல்ல தாளத்திலே ராமர் கோலத்திலேயே ரசியாவயத்திலேயோ எங்களம்மாவே, நான் நல்ல கீழி பொன் பறந்தான் பெத்த மாதாவே.
ஏ நல்ல காலத்திலே ராமர் காலத்திலே ரதியா வயிற்றில எங்கள் அம்மாவு, நான் நல்ல கீழி பெண் பறந்தான் பெற்ற மாதாவு.
ஏ நல்ல கீழிக்கு ஏத்ததாரே ராமரே தேடிருந்தா நாடு திரும்ப மாட்டா எங்களம்மாவே. நான் நல்ல கீழி சோம்ப மாட்டேன் பெத்த மாதாவே.
ஏ நல்ல கீழிக்கு ஏத்ததாரு ராமர தேடிருந்தா நாடு திரும்ப மாட்டேன் எங்கள் அம்மாவு, நான் நல்ல கீழி சோம்ப மாட்டேன் பெத்த மாதாவு.
நித்யா நித்யா உடியா நித்யா உடியா நித்யா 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 உடியா நித்யா. நான் தக்கா பிறந்த மாவ தென்னாட்டு ரசமாவ சின்ன பேரு கையில எங்களம்மாவே.